தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவனை வாஞ்சையோடு தேடுவோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருதயத்தில் பொறாமை, வெறுப்பு, சண்டைகள், கோபங்கள் இல்லாதவர்களாக, உலகத்தின் ஒத்த வேஷம் தெரியாதவர்களாக, மனத்தாழ்மையோடு தூய்மையாக கர்த்தருடைய சிந்தை உடையவர்களாக, நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்களாக காணப்படுகிறோமா? வசனம் சொல்கிறதே, சுத்த இருதயம் உள்ளவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று. நாம் மோசேயினுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம், அவர் தேவனை தரிசித்தார், தேவனுடைய மகிமையை கண்டார் என்று. நம் வாழ்வில் தேவனை தரிசிக்கும் வாஞ்சை நம்மிடத்தில் உண்டா? தேவனை தேடும் பிள்ளைகளாக, அவருடைய அன்பை வாஞ்சிக்கும் பிள்ளைகளாக நாம் அவரிடம் நம்மை அர்ப்பணித்து தாழ்த்தி அவரை நாம் பற்றிக் கொள்வோம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம் மீது அன்பு வைத்ததினாலே தம் குமாரனை ஜீவ பலியாக தந்தார், நம்மை மீட்டார். நாம் மண் என்று அவர் அறிந்திருக்கிறார். தேவனோடு சார்ந்து வாழும் வாழ்வானது இன்பமாகவும் வெற்றியாகவும் நீதியாகவும் நேர்மையாகவும் காணப்படுகிறதல்லவா? சங்கீதம் தொண்ணூத்தி ஓராம் அதிகாரம் பதினான்காம் வசனம், அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நம் வாழ்வில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், நஷ்டம் வந்தாலும், துன்பம் நேரிட்டாலும் தேவனை விட்டு விலகாது நாம் அவரை பற்றி கொள்வோம். அவர் நிச்சயம் நம்முடைய காரியங்கள் அனைத்தையும் வாய்க்கச் செய்வார். விசுவாசத்தில் உறுதி கொண்டவர்களாக, என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று உறுதியான நம்பிக்கை கொண்டவர்களாக அவருடைய கரத்தை நாம் பிடித்துக் கொள்வோம், காத்திருப்போம். காரியத்தை நிச்சயம் வாய்க்கச் செய்வார். அவர் மீதாக வாஞ்சை இருக்கும் பொழுது அவர் தம்முடைய நன்மைகளால் நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர் ஸ்தலங்களில் அமரச் செய்கிற தேவன். நம்மை அவர் நம்முடைய சத்துருவின் கண்களுக்கு முன்பாக உயர்த்தி நம் தலையை நிமிரச் செய்வார். தேவனை வாஞ்சையோடு தேடுவோம். ஆமீன்.